திருமுறைகள் அவரைத்தான் கூடுதலாக பாடியிருக்கிறது. அந்த திருமுறைகளிலே சொல்லப்படுகின்ற இந்த விபூதியை நீங்கள் எல்லோரும் கும்பாபிஷேகத்திலே இவ்வளவு நாளும் அதை அணியாற்றி வந்தவர்கள் இனிமேல் அணிந்து கொண்டு வாருங்கள். எங்களுடைய மத கலாச்சாரங்களை நாங்கள் விடுவதினாலே தான் எங்களுடைய மதத்தை இன்னும் மதம் இன்னும் இடிவாங்குகிறதாக போகிறது. நாங்கள் விடாத அந்த வைராக்கியத்தோடு இருந்தால் இன்னும் பெருமை. எங்களை விட நீங்கள் எல்லாம் மலையகத்திலே பெருமையானவர்கள். நாங்கள் எங்களுடைய இப்பொழுது வடமாகாணம் என்றால் அங்கே எங்கள் பெரும்பாலும் எங்கள் மொழி பேசுபவர்கள், எங்கள் சமயத்தை சார்ந்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அங்கே பெருமை இல்லை. ஆனால் அங்கேயே நாங்கள் இப்படி இருக்கவில்லை. ஆனால் இங்கே இருப்பவர்கள் கட்டாயம் எங்களுடைய அடையாளங்களை காட்ட வேண்டும். இதற்கு பிழையாக அர்த்தம் கொடுத்தா அதுக்கு நான் பொறுப்பாக இல்லை. எங்களுடைய மதம், எங்களுடைய மதம் என்றால் என்ன, சமயம் என்றால் என்னென்றால், எவன் ஒருவன் இன்னொரு சமயத்தை மதிக்க தெரிகிறானோ அவன்தான் சமயத்தை சரியாக கை கொள்ளுபவன். ஏன் நான் சொன்னேன், எல்லோரையும் மதிக்க தெரிய வேண்டும். என்னுடைய மதம் எனக்கு பெருசு, எல்லோருக்கும் எல்லா மதமும் எல்லா தெய்வமும் பெருசு. அந்த அடையாளத்தை நாங்கள் வைத்துக் கொள்வோம் என்றுதான் நான் சொல்ல வருகிறேன். எங்களுடைய சிவன் கோவிலினுடைய அடையாளமாக இனி விபூதி இருக்க வேண்டும் என்று எல்லோரிடமும் கேட்டு, இந்த எல்லோரும் கேட்டதற்காக நான் ரொம்ப நாளும் பேசிக் கொண்டிருந்தேன். நேற்றைய தினம் இன்றைய காலையெல்லாம் வேலைகள் நிறைய பூஜைகளினாலே நான் அந்த பேச்சுக்களை நிறுத்தி இருந்தேன்.
இல்லையா?
இன்றைய தினம் முழுவதுமே நிர்வாகத்திலிருந்து பலர் வந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள் சொல்ல சொல்லி, எனவேதான் இதை சொல்லி வேறு ஏதாவது சொல்லணுமா?
என்ன இல்லையா? என்ன என்ன தம்பி என்ன கொண்டு என்ன என்ன எடுத்துட்டோம்.
நேரமாகிறது. இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எண்ணெய் காப்பு நாளை மீண்டும் 4 மணி வரை நடைபெறும். கும்பாபிஷேகம் நாளை மறுதினம் காலை 7:30 இருந்து 8:25 மணி வரை இருக்கின்ற சுப வேளையிலே சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
இந்தா இருக்கான் மே அழுவா.
எனவே நாங்கள் 8:30க்கு வந்தாலும் பார்க்கலாம் என்றால் நிச்சயமாக கும்பாபிஷேகம் முடிவடைந்துவிடும்.
இந்த அவன்கிட்ட இருக்கான், இந்தா இருக்கான், இந்தா சொல்லுங்க.
7 மணிக்கே கும்பங்கள் புறப்பட ஆரம்பித்துவிடும் வீதி வலம். எனவே அதற்கு முன்னரே வந்தால்தான் யாக பூஜை, தீபாராதனை, அலங்கார பூஜைகளை எல்லாம் நீங்கள் கண்டுகளிக்க முடியும். நாட்டியாஞ்சலி இவை எல்லாவற்றையும் கண்டுகளிக்க முடியும் என்றால் ஏறத்தாழ 5 மணிக்கே இங்கே வர வேண்டியது குறைந்தது. எனவே இந்த நேர காலங்களையும் கருத்திலே கொள்ளுங்கள். நேரம் தப்பி இவ்வளவு கிரியைகளை இன்று எல்லாம் சகசிர 1000 லிங்கங்களினுடைய பெயர் சொல்லி ஹோமம், இங்கே அம்பிகையினுடைய 1000 பெயர்களை சொல்லி இவ்வளவு நேரமும் ஹோமம் நடைபெற்றது. இவற்றினுடைய பலன் இல்லாது போய்விடும். முகூர்த்தத்தை தப்பி நாங்கள் கும்பாபிஷேகம் செய்தார். எனவே அந்த முகூர்த்தத்திலே கும்பாபிஷேகம் சரியாக நடைபெறும். வருகின்ற பொழுது நீங்கள் எல்லாம் அழகாக வழிகட்டு வாங்க, நல்ல சாரி கட்டுங்க, அலங்கரித்து நல்லா பொட்டு வச்சு குறி வச்சு வாங்கும். ஆனால் ஒரே ஒரு வேலை, ஆபரணங்களை மட்டும் அணிந்து வர வேண்டாம்.
தயவு செய்து எல்லோருமே கருத்தில் ஏற்றிக் கொள்ளுங்கள். ஆபரணங்களை அணிந்து வருவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அழகு என்பது ஆபரணத்துக்கென்றது இல்லை. இந்த கோவில் இவ்வளவு அழகாக சிற்பங்களினாலும் வர்ணங்களினாலும் அழகுபடுத்தப்பட்டது. எங்கேயாவது சங்கிலி போட்டிருக்கா பாருங்க, அழகாக இருக்கா இல்லையா? என்னடா சிற்பாசாரியார் ஆசாரியார்கள்லாம் எவ்வளவு அழகாக செய்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு அழகு என்ன? அந்த வர்ணங்களும் அதில் இருக்கிற அருளும் தான் அங்கே அந்த அழகு. எனவே இங்கே ஆபரணங்களோடு வந்து அதை சில நாம சமயங்களிலே ஏதாவது நடந்தால் நீங்களும் கவலைப்படுவீர்கள், நாங்களும் கவலைப்படுவோம். எங்களுடைய கோயிலுக்கு வந்து இப்படி நடந்துட்டது, சிவன் இப்படி செய்தார்கள், கடைசியாக பழியையும் அவர் மீது போடுவீர்கள். எனவே ஆபரணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள் வரும்போது என்பதையும் கேட்டு, நாளை காலை நிகழ்வுகள் சரியாக 8:30 மணிக்கு சரியாக ஆரம்பமாகும். இதை எல்லோரும்